ஒற்றுமை ஒரே இலக்கு. வார்த்தையின் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் சமர்க்களம்.
நேர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். இன்றைய பொழுது நாங்கள் பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள் மாத்திரமில்லாமல் நெதர்லாந்திலும் பிரான்சிலும் இருந்தும் அமைப்புகளின் சார்பில் பிரதிநிதிகள் எங்களோடு வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். என்னென்ன விடயங்கள் இன்று தமிழர்களை பொறுத்தவரைக்கும் மிக முக்கியமாக செய்ய வேண்டிய விடயங்கள் என்பதை அவர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். ஆக இனி ஒவ்வொரு விடயங்கள் பற்றியும் இவர்களுடைய பார்வையை பகிர்ந்து கொள்ளலாம். இப்போது முதல் இந்த உரையாடலில் பலவிதமான காத்திரமான பதிவுகள் வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். முதலாவதாக இதில் சொல்லப்பட்ட விடயம் என்று பார்க்கிற பொழுது, தமிழர்கள் தங்களுடைய தேசிய அடையாளங்களை, அது மாத்திரமில்லாமல் அவர்களுடைய கோட்பாடுகளை, Tamil Eelam என்கிற ஒரு லட்சியத்தினை, தேசிய இனம் என்கிற அந்த கோட்பாட்டினை தொடர்ச்சியாக எதுவித மாற்றங்களும் இல்லாமல் அவர்கள் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. தாயகத்தில் மக்கள் மிகப்பெரிய அளவில் அவலப்படுகிறார்கள், அவர்களுடைய துன்பங்கள் தீரவில்லை, ஆகவே அதற்காக பணியாற்ற வேண்டும் என்கிற ஒரு கருத்து இங்கே முன்வைக்கப்பட்டிருந்தது. உள்ளூரிலும் வெளிநாடுகளிலும் இருக்கக்கூடிய முற்போக்கு சக்திகள் இணைத்ததான ஒரு போராட்டம் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்கிற கருத்து முன்வைக்கப்பட்டது. ஒட்டுமொத்தமான தமிழர்களுடைய விடுதலை என்கிற விடயத்தில் ஒன்றுபட்டு போனாலும் அதற்குரிய வழிமுறைகளில் வித்தியாசம் என்கிற அடிப்படையில் இங்கே கருத்து பேதங்கள், வித்தியாசமான பார்வைகள் இருக்கக்கூடும். அந்த பார்வைகளுக்குள் ஒரு ஒருமை கிடைக்குமா என்பது எங்களுடைய முயற்சி. நேரடியாக இந்த விவாத களத்தை இப்போது நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
நாற்பத்தெட்டுலேருந்து தொடர்ச்சியாக தமிழ் இனஅழிப்பு நடந்து கொண்டு இருக்கின்றது. மக்கள் நாற்பத்தெட்டுலேருந்து அங்கே கஷ்டப்பட்டு கொண்டான் இருக்கணும். கஷ்டப்பட்ட மக்கள் தொடர்ச்சியான முறையில் அங்கே Srilanka சுதந்திரம் பெற்ற காலத்திலேருந்து கஷ்டப்பட்டு கொண்டான் இருக்கணும். கொலைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. நாங்கள் யார் என்றதுதான் முக்கியம். நாங்கள் எதற்காக கொலை செய்யப்படுகின்றோம்? நாங்கள் யார்? நாங்கள் தமிழர்கள். அந்த தமிழர்கள் என்ற ஒரே காரணத்துக்காண்டி தான் நாங்கள் கொலை செய்யப்படுகின்றோம். அதுதான் எங்களுடைய அடையாளம். அப்ப நாங்கள் யாராக போய் போராட போகின்றோம்? யாருக்காக நீதி கேட்க போகின்றோம்? நடந்த படுகொலைகளுக்கான நீதி விசாரணை சுயாதீன ஐஐ என்று சொல்வார்கள். I I I for what? Oh genocide or war crime? யாருக்கு? தமிழர்களுக்கா? வார் கிரைம் என்று சொன்னால் இப்போ வேறு நாடுகள் வந்து சொல்லுது வார் கிரைம் வந்து தமிழ விடுதலை புலிகள் சொல்லி செய்திருக்கணும், அரசாங்கம் செய்திருக்கணும், இவை செய்திருக்கணும் ஸ்பெசிஃபிக்காக வித்தியாசமாக சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் சொல்கிறோம் இல்லை, வார் கிரைம் வந்து நாங்கள் இதை பற்றி இதுக்கு வர இல்லை. நாற்பத்தெண்டுலேருந்து இன்று வரை நடக்கிறது இன அழிப்பு. அந்த இன அழிப்பு கூடாக வந்து Srilanka அரசாங்கம் தமிழர்களை வந்து இலங்கை தீவை விட்டு வெளியேற்றுகின்றது. நாங்கள் அழிக்கப்படுற இனம் என்ற ரீதியில் நாங்கள் பாதுகாக்கப்பட வேணும். நாங்கள் ஒரு தொன்மமிக்க இனம், எங்களுக்கான ஒரு நிலப்பரப்பு, அதோடு எங்களுக்கான ஒரு கலாச்சாரம், பண்பாடு. நாங்கள் அழிக்கப்படுற இனம் என்ற ரீதியில் நாங்கள் சுதந்திரமாக பிரிந்து தனியரசு உருவாக்கி வாழ வேண்டிய சூழல்ல நாங்கள் இருக்கிறோம். அந்த தனியரசு உருவாக்க வேணும்னு சொன்னால், அந்த தனியரசாக நாங்கள் வாழ வேணும்னு சொன்னால், சிங்களம் இதுவரை காலமும் செய்த கொடுமைகளை வந்து எங்களை சரி ஓகே எங்களை படுகொலை செய்தது. ஆனால் ஏன் எங்களுடைய கலாச்சாரம், பண்பாட்டு ரீதியான, மொழி ரீதியான இதுகள் அழிக்கின்றது? அது வந்து அதுக்காக அதுக்கோரம்தான் நாங்கள் யார் என்பதும் எங்களுடைய தேசியம் தேசியம் பாதுகாக்கப்படுறது. ஓகே, எங்களோட மக்கள் வந்து அங்கே கஷ்டப்படுகிறோம், பிள்ளைகள் சாப்பாட்டு கஷ்டப்படுகிறோம், போராளிகள் கஷ்டப்படுறார்கள். அதுக்கான பொருளாதார மேம்பாடு நாங்கள் கட்டாயம் செய்ய நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், இல்லை என்று இல்லை, புலத்திலிருந்து கணிசமான ஆக்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதோ அதே நேரம் எங்களுடைய அடையாளங்களை விட்டுட்டு நாங்கள் செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நாங்கள் தொடர்ச்சியாக சேரிட்டி தான் செய்து கொண்டிருப்போம்.
இப்போது ஒரு முக்கியமான கேள்வி, சுமந்திரன் முன்வைக்கிற கேள்வி, அரசியல் ரீதியாக தமிழர்கள் போராட வேண்டும் என்கிற ஒரு தேவை இருக்கிறது. மக்களுக்கு பொருளாதார ரீதியாக அவர்களை அபிவிருத்தி திட்டங்களை உருவாக்கத்தான் வேண்டும். ஆனால் அது மட்டுமே என்று சொன்னால் தொடர்ச்சியாக சேரிட்டி செய்து கொண்டிருக்க முடியாது. நீங்கள் அவர் சொல்லார் போதுமான அளவில் அது வெளிநாடுகளிலிருந்து இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய நீங்கள் நீங்கள் தான் இந்த சேரிட்டி தான் மிக முக்கியம் என்று சொன்னவர்.
யாருக்காக இந்த போராட்டத்தை செய்கிறோம்னு சொல்லி, அதாவது அங்கே வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவா இல்லை புலம்பெயர்ந்த தமிழர்களுக்காகவா? மக்கள் வந்து தற்கொலை செய்யணும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல். என்ன சம்பூரில் இப்போ வந்து அஞ்சூற்றி நாற்பத்தாறு குடும்பங்களை மீள்குடியேற்றப்பட்டிருக்கு. பொம்பளையால் போகிறதுக்கு டாய்லெட் இல்லை. நாற்பத்தாறு குடும்பங்கள் ஒரு இருபது இருநூற்றி பதினாறு ஏக்கரில் குடியேற்ற குடியேற்றப்பட்டிருக்கணும். கிட்டல இங்கே உள்ள ஒரு அமைப்பு ஒரு இமெயில் ஒன்று எனக்கு அனுப்பினது. அதாவது நாங்கள் செய்கிற வேலை வந்து அரசாங்கத்துக்கு உதவி செய்தோம். அரசாங்கம் இந்த மீள்குடியேற்றத்துக்கு கொடுக்குறது முப்பத்தாயிரம் ரூபா தான். அது வந்து என்னத்துக்கு காணும், ஒன்றுக்குமே காணாது. அப்போ மிச்சம் வந்து ஐஎன்ஜிஓஸ், யூனிசெஃப், யூஎன்ஹெச்ஆர் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் செய்யுது. அவைய டைம் நிறைய காசு இல்லை. அப்போ நாங்கள் வந்து முதல் கட்டத்துக்கு ஐம்பத்தஞ்சு வீடுகள் கட்டி கொடுத்தோம். நாங்கள் ஐம்பத்தஞ்சு வீடுகளும் ஐம்பத்தஞ்சு டாய்லெட்ஸும். இப்போ அஞ்சூற்றி நாற்பத்தாறு குடும்பம் போயிருக்குது, அதுக்கு உதவி கேட்கணும். அப்போ உடனடி தேவை, உடனடி தேவை. நீங்கள் ஒரு போயிட்டு வாங்க எல்லாரும், தயவு செய்து போய் அந்த மக்களுடைய அவலத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும் உடனடி தேவை என்னன்னு சொல்லி. அரசியல் தீர்வு முக்கியம். ஆனால் சனம் சாகுது, பட்டினியில் சாகுது, இருக்க இடம் இல்லை.
இன்றைக்கு நாங்கள் சும்மா சேரிட்டி என்றது அல்ல, மக்கள் கையேந்தி பிச்சை அடிக்கிற அரசியலை மட்டும்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கணும் என்று சொல்லி சொல்ல முடியாது. இது எங்களுடைய உரிமை போராட்டம். முதல் அடிப்படையை விளங்கிக் கொள்ளணும். நாங்கள் என்னத்துக்காக இருக்கிறோம், எங்களோட டைம்களை ஏன் விளைவு செய்கிறோம்ன்றது. அரசுக்கும் மக்களுக்குமான உறவு என்பது என்ன, அரசு என்பது என்ன, இதுகளை விளங்கிக் கொள்ளணும். மக்கள் அங்கு வறுமையில் இருக்கிறார்கள் என்றால் முதல் நீங்கள் குற்றம் சொல்லப்பட வேண்டியது இலங்கை அரசு.
இலங்கை அரசு சொல்றது தமிழ் மக்களும் எனது மக்கள் என்று. என்னத்துக்காக இந்த மக்களை இவ்வளவு வறுமைக்குள் வைத்திருக்கிறார்கள்? இங்கிருக்கின்ற போராட்ட அரசியல் பேசுபவர்கள் அல்லது ஒரு ஜேர்னலிஸ்டுகள் இன்றைக்கு வரைக்கும் போக முடியாது இலங்கைக்குள், என்னை தடை செய்திருக்கிறார்கள். மக்கள் வந்து அவர்களுக்கு உதவி செய்ய வேணாம் என்று சொல்ல முடிந்த அளவு இங்கிருக்கின்ற மக்கள் தங்களோட சகோதரங்களுக்கும் உறவினர்களுக்கும் போராளிகளுக்கும் உதவி செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இலங்கை அரசு என்ன சொல்லுதென்றால், நீங்கள் எங்களுக்கு ஊடாக செய்யுங்கள், நீங்கள் சும்மா அரசியலை கைவிடுங்கள், டயஸ்பராவில் இருக்கிறவர்கள் எங்களுக்கு ஊடாக இதை செய்யுங்கள், நீங்கள் வருகிற சேரிட்டி எல்லாம் வந்து நான் உங்களை கேட்கிறேன், நீங்கள் செய்ய முடியாது.
இல்லை இதில் நான் ஒரு விஷயம் ஒன்று முடிக்க வேணும். சரட்டி சரட்டி வந்து செய்ய சொல்றது வந்து இலங்கை அரசாங்கம். நாங்களும் கணக்கு சரட்டிகள் செய்கிறோம், கோயில்களை புனரமைக்கிறோம், இடிஞ்ச அவர்கள் குண்டி வீசி அழித்த கட்டிடங்களை கட்டி கொடுக்குறோம். அங்கே வந்து எங்களோட மக்கள் அவர்கள் கொலை செய்த குடும்பங்களுக்கு வந்து நாங்கள் புனர்வாழ்வு செய்கிறோம். ஆனால் Srilanka அரசாங்கம் என்ன செய்யுது? நாங்கள் ரோட்டு போட்டு கொடுத்தோம், நாங்கள் கோயிலை கட்டி கொடுத்தோம், வெளிநாட்டிலிருந்து போராக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு Srilanka அரசாங்கம் செய்தா காட்டுது. ஆனால் அவர்கள் செய்த தவறு, அவர்கள் கொலை செய்தது, அவர்கள் வறுமைக்குட்படுத்தின மக்களுக்கு அவர்கள் நிதியை வெளிநாடுகளிடமிருந்து எடுத்து அவர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு சொல்கின்றார்கள், எங்களை கொண்டு செவிச்சு அவர்களை நடத்துகின்றார்கள். அப்ப இப்ப நாங்கள் சரட்டி செய்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் செய்யாம இல்லை. எங்களுக்கு எங்களுக்கு எங்களுக்கான எங்களோட நிற்கிற மக்களுக்கு நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் சரட்டிய அமைப்பு அல்ல. ஆனால் நாங்கள் ஏன் Srilanka அரசாங்கம் உடைச்ச கோயிலையும் Srilanka அரசாங்கம் குண்டு போட்டு கொண்ட மக்களையும் அவர்கள் வந்து எங்களை கொண்டு வச்சே காசு, இது ஒரு ப்ரொபகேண்டா, இது ஒரு உளவியல் யுத்தம். நீ அங்க இப்ப வந்து வெளி புலத்தில் இருக்கிறார்கள், அங்க இருக்கிறார்கள், சாப்பாடு கொடுங்க, இதுதான் உங்களோட போராட்டம். அங்க வந்து டிவியில டிவியில கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ வச்சு டிவியில ப்ரொபகேண்டா செய்யணும்.
நான் ஒன்று ஒன்று சொல்லிட்டேன்.
ஒரு ரெண்டு சில போராளிகளை கொண்டு வந்து இது வந்து எங்களுக்குரிய உளவியல் யுத்தம், உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சுது, இனி உங்களோட இனம் பிச்சை எடுத்தோன்னான் இருக்குது, நீங்க போராடாதீங்க, நீங்கள் வந்து சரட்டி மாத்திரம் செய்யுங்க. இந்த சூழல்ல இருக்கிறோம். ஆனால் நாங்கள் எங்கட அங்க கஷ்டப்படுறாக்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அது வந்து நாங்கள் வெளிப்படையா அது வந்து நாங்கள் சரட்டி அல்ல, எங்களுடைய கடமையாக செய்கின்றோம். அது எங்களுடைய கடமை, எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் கடமையாக செய்கின்றோம். சரட்டி நாங்கள் செய்ய வர இல்லை.
ஜதார்த்தம் ஜதார்த்தம் வந்து அரசாங்கத்தை இப்போ நான் உதாரணம் சொன்னான், சம்பூர் முதல் கட்ட குடியேற்றம் வந்து இருநூற்றி எண்பது குடும்பங்கள் குடியேற்றப்பட்டது. அரசாங்கம் கொடுத்தது வந்து முப்பத்தையாயிரம்.
ம்
அது காரணம் வந்து அரசாங்கத்திட்ட காசு இல்லை.
ம்
அப்ப அரசாங்கம் வந்து நீங்க நீங்க சிரிக்கலாம், அதுதான் உண்மை.
பட்ஜெட்ல பாதுகாப்பு நிதியை கூட்டுறாங்க.
சரி, இப்போ அரசாங்கத்திட்ட இல்லை, நான் திருப்ப வரேன், திருப்ப.
சரி இருக்கலாம், இந்த சனத்துக்கு உதவி செய்யறது காசு இல்லையா ஐயா?
சரி, இந்த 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 காசு இல்லை என்ற விஷயம் நான் டாக்டர் சர்வேஸ்வரன் உங்கள்ட்ட வரேன்.
அப்ப அதாலதான்
காசு இல்லைன்ற அரசாங்கம் வந்து சொல்ற விஷயம், அரசாங்கத்திட்ட காசு இல்லைங்கிற முடிவை நீங்க எடுக்கிறீங்களா, அல்லது அரசாங்கம் காசு தரமாட்டேன்னு சொல்லுதா, அல்லது தன்னிட்ட காசு இல்லைன்னு அரசாங்கம் சொன்னதா? அந்த அரசாங்கத்தை காசு இல்லைன்ற முடிவை நீங்க எப்படி வாரீங்க? அந்த கன்க்ளூஷனுக்கு எப்படி வாரீங்க?
அரச அரசாங்கம் வந்து மேல்குடியேற்றத்துக்கு கொடுக்குற காசு முப்பத்தையாயிரம் ரூபா தான்.
ம்
சரி, அது கூட இப்ப ரெண்டாம் திட்டம் ரெண்டாம் கட்ட குடியேற்றத்துக்கு அந்த காசு இன்னும் கொடுபடையில. அது காரணமா திரசேரியில காசு இல்லையாம். அரசாங்கம் இவரோட போய் சந்திச்சது. அப்ப முப்பத்தையாயிரம் தான் குடிக்கணும்.
ம்
அப்ப நீங்க சொல்றீர்கள் ஓகே எங்களால சரட்டி செய்யலாது, நீங்கள் செத்து மடியுங்கன்னு சொல்றீங்களோ?
இல்ல, அப்படிதான் சொல்லியிருக்கேன்.
இல்ல இல்ல
சரி, ஒரு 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 ஐயா
முடிச்சிடறேன் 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 சாரி. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமியில பாதிக்கப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம் மணல்காடுன்னு சொல்லி வள்ளியூர கோயில் வடமராட்சி கிழக்கில மணல்காடுன்னு சொல்லி ஒரு பள்ளிக்கூடம் பாதிக்கப்பட்டது. இந்த வரைக்கும் பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கும் ஒரு தற்காலிக மெட்டல் கொட்டகைக்குள்ள நடந்து கொண்டிருக்கு. சரி, அப்ப அப்படியே விடுவோம், அப்படியே விடுவோமோ?
இல்லை, இந்த கேள்வி இந்த கேள்வி நான் வரேன், சொல்லுங்க.
அந்த பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டப்பட்டு படித்து கொண்டு தெரியுமோ?
அந்த கேள்வி, அதாவது மக்களுக்கு அப்படியாக இருந்தால் உதவி செய்ய தேவையில்லையா, அவர்கள் அப்படியே
எந்த பிள்ளைய நான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு விட மாட்டேன்.
அதாவது இல்லை, அதாவது வந்து அதாவது தமிழ் மக்களை சமூக பொருளாதார விருத்தி செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை.
செத்து மடியட்டுமான்னு தான் அவர் கேட்கிறார். நீங்க சொல்லுங்க, நீங்கள் மிகச் சுருக்கமாக சொல்லுங்க, நான் அப்படியே வரிசை.
ஆனால் இன ஒற்றுமை ஒரே நாடு என்று சொல்கிறார், அரசுக்கு என்ன கடமை இருக்கின்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்வோம். இன ஒற்றுமை நாங்கள் எல்லாரும் ஒரே மக்கள் என்று சொல்கிற அரசு இன்றைக்கு முல்லைத்தீவில் சிங்கள கிராமம் ஒன்றை உருவாக்கி அவைக்குள்ளே எலக்ட்ரிசிட்டியை போட்டு ஒரு கிராமத்தையே உருவாக்கி வச்சிருக்கிறோம் முல்லைத்தீவில். அதை பற்றி எந்த தமிழ் தாயத்தில் இருக்க எந்த அரசியல்வாதிகள் கூட கதைக்கல, தமிழ் தேசிய கூட்டமைப்பும் கதைக்கல. இதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதாவது தமிழ் பகுதிகளில் தமிழ் பிரதேசங்களில் சிங்கள குடியேற்றங்கள் சிங்கள அரசால் செய்யப்பட்டு கொண்டிருக்குது. அதே நேரத்தில் எங்கெந்த மக்களை தங்கள் சொந்த காலில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய கடமைப்பாடு எங்களுக்கு இருக்குது. ஆனால் இது ஒரு திட்டமிட்ட இன அழிப்பு. ஒரு இனத்தை பட்டினியில் வைத்து அழிப்பது என்பது வந்து ஒரு இன அழிப்பு. அதை நாங்கள் சர்வதேசத்துக்கு எந்த மொழியில் சொல்கிறோம்? எங்கள்ட தாயத்தில் இருக்கிற அரசியல் கட்டமைப்புகள் யாராக இருக்கட்டும், அதை பற்றி என்ன கதைக்கணும், இதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். சரிட்டி தேவை. என்னுடைய சொந்தத்துக்கு நான் உணவு கொடுத்து வளர்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. என்னுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அது அதற்காகத்தான் நாங்கள் ஒரு இனம் என்ற அடையாளத்தை பேண வேண்டும் என்று சொல்கிறோம்.
நாங்கள் முதல் என்ன செய்கிறோம் நாங்கள் பார்க்கணும்.
சரி, இப்போ ஒரு ஒரே ஒரு கேள்வி இருக்கிறது. நான் டாக்டர் உங்கள்கிட்ட வரேன். இப்போ ஒரு ஒரு கேள்வி, இப்போ அவர் கேட்கிற முன்வைக்கிற கேள்வி, இந்த தமிழ் மக்களுக்காக போராடினீர்கள், தமிழ் மக்கள் அங்கே அந்த போரிலே பலியாகி இருக்கிறார்கள், செத்திருக்கிறார்கள், யார் கொன்றார்கள் என்பது ஒருபுறம் இருக்கட்டும், அரசாங்கம் இன்று அவர்களுக்குரிய வாழ்வாதாரத்தை கொடுக்கவில்லை, அவர்களுக்கான வீடுகளை கட்டி கொடுக்கவில்லை, அவர்களுக்கான பொருளாதார உதவிகளை செய்யவில்லை என்று அந்த அரசாங்கம் மீண்டும் ஒரு அழிப்பினை அந்த மக்கள் மீது திணிக்கிற பொழுதோ அந்த அரசுதான் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஒதுங்கிக் கொள்ளலாம் என்பது அந்த கேள்வியுடைய சாரம் என்று நினைக்கிறேன். கோபி, நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ இந்த அரசியல் அரசியல் கோரிக்கை, தமிழ் மக்களை ஒரு தேசமாகவும் சுய நிர்ணய உரிமை கோரிக்கையுமே ஒரு நீடித்து நிலைக்கக்கூடிய அளவிலே அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் தற்காலிகமான உதவிகள் தேவை என்பது நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம்.
சொல்லுங்க.
அதே சமயத்திலே இந்த Srilanka அரசாங்கமானது அதனுடைய பாதுகாப்பு செலவினத்தை ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து வருகின்றது. இப்பொழுது நல்லாட்சி என்று கொள்ளப்படும் இந்த அரசாங்கமும் அதிகரித்திருக்கின்றது. அதே அரசாங்கத்தினுடைய அந்த அந்த வரவு செலவு திட்டத்தை ஆதரவாக வாக்களித்துட்டு வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து மக்களிடம் வந்து திரைசேரியில் பணம் இல்லை என்று கூறினால் அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அது தவிர நாங்கள் யாராவது அங்குள்ள மக்களுக்கு உதவி செய்ய வேண்டாம் என்றோ சேரிட்டி செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் சேரிட்டியிலே அந்த மக்களை தொடர்ந்து வைத்திருக்க வேண்டாம் என்றால் நாங்கள் கூறுகிறோம்.
இப்போ கோபி அழகாக விளங்கப்படுத்தியிருந்தார் டிஃபென்ஸுக்கு எவ்வளோ போய் போகிறதுன்னு சொல்லி.
ம்
ஒரு எல்லா விதமான அந்த சேவைகளையும் வெட்டு வெட்டி டிஃபென்ஸுக்கும் அதில் பெரு அங்கே இருக்கின்ற பெரிய பண, இப்போ உதாரண ராஜபக்ச குடும்பம் இன்றைக்கு சவுத் ஏசியாவில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பம்.
ம்
இன்றைக்கு நாங்கள் சொல்லுகிறோம் இவர்கள் வந்து எத்தனையோ கிரிமினல் வேலைகள் செய்திருக்கிறார்கள், இவர்களை சொத்தை பறிச்சாலே இலங்கையில் அரவாசிக்கு வரைக்கும் நீங்கள் சாப்பாடு சும்மா ஒரு பத்து வருஷத்துக்கு போடலாம்.
இல்ல அது மாத்திரம் இல்லை,
ஸோ இந்த சொத்து சொத்து அங்கே இல்லை, இந்த காசு இல்லை, மக்களை பார்க்குறதுக்கு காசு இல்லை, ஐயோ அரசாங்கம் பாவம், இந்த அரசாங்கத்துக்கு பாவம் பார்க்குறத விடுவோம். சரியோ?
அது வெறும்
அப்போ என்ன பிரச்சனை? மக்கள் பாவம் தான், மக்களுக்கு நாங்கள் சேரிட்டி உதவி செய்யத்தான் வேணும். ஆக்கா நாங்கள் சொல்கிற பாயிண்ட் என்னன்னு சொன்னால், இது ஒரு போராட்ட அரசியலை மழுங்கடித்து தான் செய்யணும் என்ற அல்ல. ஒரு போராட்ட அரசியலை மழுங்கடிக்கிற அவர் சொன்ன சொன்ன மாதிரி, ஆனால் உத்தியாக இதை இலங்கை அரசு பாவிக்கிறது, இது பற்றி நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் இங்கு சொல்லுகிறோம்.
இல்ல வாழ்வாதாரம்
இது ஒரு உத்தியாக பாவிக்கப்படுகிறது. இன்றைக்கு நீங்கள் வந்து ஐம்பது பவுனை அங்கு உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு கொடுத்தால் அவரை கைது செல்வ செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பப்படுகிறது, நீங்கள் எங்களுக்குள்ளால் இதை கொடுங்கள், நாங்கள் பார்க்கிறோம், நீங்கள் இதில் நேரடியாக தலையிட முடியாது என்று.
அப்படி
எல்லா விதமான போராட்டங்களையும் கட்டுப்படுத்துவதற்கான உத்தியாக இது பார்க்கப்படுகிறது.
சரி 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 அம்மா, நீங்கள் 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 சொல்லுங்க.
இல்ல.
விஷயம் தெரியாம கேட்கிறாங்க.
சாந்த சாந்தா நீங்கள் சொல்லுங்க.
அரசாங்கத்திட்ட காசு அது அரசாங்கத்திட்ட காசு இருக்கிறது உண்மையான அவை கொடுக்க போகிறதில்ல.
ம்
அங்கே இந்த வன்னிக்குள்ளே போய் நான் இப்போ இருபது நாளாக போய் பார்த்தது, அடிப்படை தேவையில்லாமல் கால் இல்லாமல் கை இல்லாதாக்கள் இருக்கணும்.
ம்
காலுக்கு கால் இல்லை, கிரச்சஸ் இல்லை, டாய்லெட் இல்லை, ஏழு வருஷமாய் அவைகள் சாப்பிட இல்லை, பிள்ளைகள் இருக்கணும், பள்ளிக்கூடம் போகல, ரோட்டுக்கு போக ரெண்டு மூணு கிலோமீட்டர்ஸ் நடக்கணும், ஒரு சைக்கிள் வாங்க காசு இல்லை, அரசாங்கம் கொடுக்குது இல்லை.
ம் ம்
அப்போ அதுக்கு என்ன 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 செய்ய போகணும்?
ஓகே, அரசாங்கம் ஒன்றுமே கொடுக்க தேவையில்லை, அரசாங்கம் ஒன்றுமே கொடுக்க தேவையில்லை.
சரி சொல்லுங்க. அரசாங்கம் கொடுக்குதில்லை, இதான் நாங்கள் முதல்ல சொன்னோம். ம் ம்
எங்கள்கிட்ட இருந்து பறிக்காம இருந்தா சரி. எங்கட இந்த கேப்பாப்புலவு கேப்பாப்புலவுல வந்து குடியேற்றி இருக்கணும். எங்கட வன்னிக்குள்ள புதுக்குடியிருப்புல நீங்க சொன்ன இடத்துல எங்கட பொருளாதாரம்ன்றது கேப்பாப்புலவு ஒரு முக்கியமான இடம், வயல் வயல் நிறைஞ்ச இடம், ஒரு தோ கமம் செய்யக்கூடிய ஒரு இடம். அதுல வந்து இன்றைக்கு எங்கட ஒன்ஸ் ஒரு ஒரு நேரம் எங்கட வாழ்வாதாரத்தை எங்கட மக்கள்கிட்ட விட்டாலே காலில்லையோ கையில்லையோ அங்க வந்து தேங்காய் பொறுக்கிய தேங்காய் அவன் வாழ்வாதாரத்தை அங்க அதை வச்சு அவன் வாழலாம். அங்க சாக போறதுக்கு காரணம் சாக போறதுக்கு காரணம் அரசாங்கம் வாழ்வாதாரத்தை பறிக்குது.
ஓ கட்ட இப்போ நீங்கள் பாருங்க, ஆக்களை துண்ணுங்க துண்ணுங்க துண்ணு.
வாழ்வாதாரத்தை நாங்கள் மேம்படுத்துறேன்னு சொன்னா இன்றைக்கு சிங்கள குடியேற்றம் இல்ல இல்ல சிங்கள சிங்கள நாங்கள் அப்படி நீங்கள் நீங்கள் அப்படியான ஒரு இதை தோற்றப்பாடை கொண்டு
நீங்க அரசாங்கத்தை அரசாங்கத்தை திரும்பவும் அந்த மக்களை சாகடிக்க சாகடிங்கன்னு சொல்றீங்களே, நீங்க என்ன கதைக்கிறீங்க? நீங்க என்ன கதைக்கிறீங்க? தென்னமரவாடி என்று சொல்லி ஒரு கிராமம் உண்டு,
சரி, ஒரு சார் ஒரு பேசுறேன்.
வாரீங்க, நாங்க அப்படி சொல்றோம்.
ஓம்
ஒரு தென்னமரவாடி என்று சொல்லி ஒரு கிராமம் உண்டு.
புலத்தில் இருக்கிற மக்களுக்கு வைக்கப்படுற குற்றச்சாட்டே அதுதான்.
யா
வாழ்வாதாரத்தை வந்து சிங்களம் பறிக்குது.
இல்லை, இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
இன்றைக்கு Vanni யில வந்து நந்திக்கடல்ல மீன் பிடிக்கலாம் தமிழன்
ரைட், இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு சிவந்தன் சிவந்தன் ஒரு நிமிஷம் சிவந்தன் ஒரு நிமிஷம். இப்போ நீங்கள் அவர் சொன்ன விஷயத்தை நீங்கள் கேட்டுக்கொள்ளி நான் உங்கள்கிட்ட கேட்டது, நீங்கள் அரசாங்கம் கொடுக்காத நிலையில மக்களை கைவிட முடியுமா? அவங்க பதில சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைன்றது பொறுப்பை வந்து நீங்களும் நீங்களும் அந்த கோணத்தில் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா?
அரசாங்கம் அரசாங்கம் செய்ய இல்லை.
ம்
அப்ப அந்த மக்களை என்ன சாக சொல்றீங்களா? பட்னியில சாக சொல்றீங்களா? இருக்க இடம் இல்லாமல் கஷ்டப்பட சொல்றீங்களோ?
போராட்டம் செய்யறோம், அதுக்கு தான் போராட்டம் செய்யறோம்.
ஆ, நீங்க போராட்டம் செய்யல, அந்த சனம் செத்துருமே. அந்த யாருக்கு நீங்க போராடுறீர்கள்?
சரி, நீங்க நீங்க சரி நீங்க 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 சரி
எந்த உங்களுக்காக உங்களோட தொழிலுக்காக செய்கிறீர்களோ,
அப்ப செய்யாட்டி நீங்கள் நாங்கள் எத்தனை வருஷத்துக்கு ஒரு
சரி
உங்களுக்கு தொழிலுக்காக போராடுறீங்களோ, அந்த மக்களுக்காக போராடுறீங்களோ, அதுதான் முக்கியம்.
குடும்பத்தை பார்க்கலாம்?
அந்த அந்த மக்களுக்காக போராடுறேன்னு சொன்னா அந்த மக்களுக்கு இப்போ உடனடியா தேவை சாப்பாடு.
அண்ணே, தொடர்ச்சியா சாப்பாடு தேவைப்படும்.
சரி, அந்த அந்த இடத்துல ஒரே ஒரு செகண்ட். சரி
ஏனென்று சொன்னால் அங்க இருக்கிற அவையண்ட வாழ்வாதாரம் பறிக்கப்படுது.
இல்ல தம்பி, அவை இவ்வளவு காலம் அந்த ஊர்ல இருந்தவை, இந்த போரால தான் அவை இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறான்.
வாழ்வாதாரம் பறி கொஞ்சம் பாருங்க, நான் கதைக்கிற கேளுங்க. வாழ்வாதாரம் பறிக்கப்படைக்க
சரி,
தம்பி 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 தம்பி
தொடர்ச்சியா சாப்பாடு
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஒவ்வொருவராக
இந்த இந்த போரால
எங்க போறது?
பேசுவோம்.
தான், அதாவது Vanni
நாங்கெல்லாம் கொடுக்கணும் தொடர்ச்சியா.
இல்லை, ஒரு ஒவ்வொரு ஒருத்தராக பேசுவோம்.
Vanni Vanni முழுசாக அழிஞ்சதுக்கு காரணம் அங்க வந்து புகலிடம் எடுக்கப்பட்டபடியா, இல்லாட்டி யாழ்ப்பாணம் அழிஞ்சிருக்கும்.
பேச முடியுங்க. ஓம். ம் ம் ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு சரி ஒரு நிமிஷம், அவர் சொல்லி முடியட்டு நீங்கள் பதில் சொல்லுங்க.
சரி, இந்த இந்த இவ்விடம் இந்த ஊரெல்லாம் அழிஞ்சதுக்கு காரணம் முடிக்கிறேன் முடிக்கிறேன் முடிக்கிறேன்.
ஓம்.
சரி, Vanni முள்ளிவாய்க்கால் அந்த சனத்துக்கு அந்த ஊரை விட்டே இன்னும் ஒரு ஊர் தெரியாது, அந்த மாதிரி இருந்த மக்கள்.
ம்
சரி, அவைக்கு Tamil Eelam என்றாலே என்னன்னு தெரியுமோ தெரியாது.
யாருக்கு? முள்ளிவாய்க்கால் இருந்த மக்களுக்கு.
ஓமம், நான் போனான் தம்பி, நான் போனான் நான் போனான்
இல்லை இல்லை இல்லை, ஒவ்வொரு விஷயமா. இல்லை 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 ஒவ்வொரு
முள்ளிவாய்க்கால் இருந்த மக்கள் வந்து ஏன் முள்ளிவாய்க்கால் மக்கள் போறவே?
நீ எவ்வளவு காலம் போனீரோ தெரியாது, எவ்வளவு காலம் போனீரோ தெரியாது.
இல்லை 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 ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா போவோம். நீங்கள் எல்லா எல்லா விஷயத்துக்கும் போகாதீங்க, எல்லா இடத்துக்கும் போகாதீங்க. முள்ளிவாய்க்கால் இருந்த மக்களுக்கு Tamil Eelam தெரியுமான்றதை அதை பற்றி நாங்கள் அது அது இல்லை உங்களுடைய சப்ஜெக்ட். நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டியது, இப்போ நீங்கள் கேட்ட அதே கேள்வியை நாங்கள் இவங்கள்ட்ட கொடுத்துருக்கோம். அவங்க உங்களை நோக்கி கேட்கிற கேள்வி, அரசாங்கம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய, நாங்களும் உதவி செய்து கொண்டுதான் இருக்கோம், ஆனால் அரசாங்கம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. வாழ்வாதாரத்தை தொடர்ந்தும் அழிச்சு கொண்டிருக்கிறது அரசாங்கம் தான். அதை நோக்கி எந்த கேள்வியும் கேட்காம சரட்டியை மட்டும் செய்து கொண்டிருந்தால் நீங்க சாகுமறை சரட்டி செய்து கொண்டிருக்க வேண்டியதான் என்ற ஒரு பதிலை தான் அவையில் சொல்லினோம். இல்லை, இருங்க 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 இருங்க, இதுக்கு உங்களுடைய பார்வையை சொல்லுங்க, நான் அங்கே வரேன்.
இல்ல ஓகே, நான் ஓகே சுருக்கமா சொல்றேன் சுருக்கமா சொல்றேன் சுருக்கமா சொல்றேன்.
ம்
மக்கள் வந்து போரால பாதிக்கப்பட்டு முகாம்கள்ல இருந்து இப்பவும் மீள்குடி மீள்குடியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவைக்கு உடனடியாக பல தேவைகள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி டாய்லெட், பொம்பளைகள் வந்து வெளியில போய் கொண்டிருக்கணும், அவைக்கு டாய்லெட் தேவை, அப்படி உடனடி தேவைகள் இருக்கு. மற்றது வந்து புலம்பெயர் தமிழர்களுக்கு செய்ய வேண்டிய வேலை வந்து அவைகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கத்தக்க மாதிரி ஃபேக்டரிகளோ அந்த மாதிரி இதுகளை செய்யணும்.
ம்
அதுகளை செய்து அவைக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கொடுக்கணும். நான் ஒவ்வொரு நாளும் சாப்பாடு கொடுக்க சொல்லல.
நீங்க சரி, அப்படி நீங்க மைக்கை எங்க கொடுங்க. இதே விஷயம், பட் நான் இதுல இன்னொரு டைமென்ஷன் இருக்கு சுதா, ஒரே ஒரு நிமிஷம்.
தினேஷ்
நீங்க நீங்க சொல்றது கிடையில. இப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தி இங்கே ரெண்டு பேர் வந்திருக்கிறீர்கள். உங்களை நோக்கியும் அதே குரல்கள் வந்தது. அரசாங்கம் செய்ய வேண்டிய பொறுப்பினை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு என்பது அரசியல் கட்சியான தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கிறது என்று சொன்னார்கள். நீங்களும் கூட அங்கே செய்ய வேண்டிய மாணவர்கள் கல்வி, சுகாதாரம் என்கிற உதவிகள் பற்றி தான் நீங்கள் பேசினீர்கள். இப்போ அவங்க சொன்ன அந்த விஷயத்துக்கு என்ன சொல்லுங்க?
தினேஷ் நான் நான் ஒரு விஷயத்தை சொன்ன பிறகு என்னென்றால், நாங்கள் புலம்பெயர்ந்து வாழும் அமைப்புகளோ சரி, தாயகத்தில் இருக்கிற அமைப்புகளோ சரி, இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அங்கே போர் நிறைவிட்ட பின்பு ஒரு கம்ப்ரஹென்சிவ் நீட் அசஸ்மெண்ட் என்று ஒரு தரம் செய்யலை.
அரசாங்கத்தில் சரி சொல்லிடுவாங்க ஐயா. சரி
இது ஒரு பெரிய ஒரு அழிவு. இது வந்து ஒரு கிராமம் அழிக்கப்பட்டதில்லை, ஒட்டுமொத்தமாகவே ஒரு தமிழ் கம்யூனிட்டி இனம் அங்கே அழிக்கப்பட்டது. அப்போ இந்த நீங்கள் விடுத விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு இடத்தில் போர் நடைபெற்றால் அங்கே அவர்களுக்கு சொல்லப்படுவது ஒரு கம்ப்ரஹென்சிவ் நீட் அசஸ்மெண்ட் ஒன்றை செய்ய சொல்லி, அங்கே என்ன எவ்வளவு இடம் அளிக்க மக்கள் அளிக்கப்பட்டிருக்கிறார்கள், சொத்துக்கள் அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். புலம்பெயர்ந்து வாழும் அமைப்புகள் சிவந்தன் குறிப்பிட்டிருக்கார், கோயில் கட்டி கொடுக்குறோம் அல்லது பாடசாலை கட்டி, அது இல்லை, அது அது இல்லை, எங்களுக்கு காணாதது. ஏனென்று சொன்னால் எந்த ஒரு அமைப்புமே ஒரு கம்ப்ரஹென்சிவ் நீட் அசஸ்மெண்ட்டை செய்யவில்லை. அது டிஎன்ஏ இருக்கலாம், எந்த ஒரு அமைப்பு ஒரு கம்ப்ரஹென்சிவ் நீட் அசஸ்மெண்ட் என்று செய்தவை இலங்கையிலே, ஆனால் அது முழுமையாக செய்யப்படவில்லை. ஆகவே எங்களுக்கு தெரியாது அங்கே எத்தனை எவ்வளவு வீடுகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனை எவ்வளவு மக்கள் அங்கே காணாமல் போயிருக்கிறார்கள் சொல்லி நாங்கள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இது ஒன்று முக்கியம். மற்றது எங்களுக்கு தெரியும், இரண்டு அரசாங்கங்களுமே இனப்படுகொலையை புரிந்து வருகிறார்கள் கடந்த அறுபது வருட காலமாக. அந்த அரசாங்கம் என்னென்று சாப்பாடு கொடுக்கும் என்று நீங்க நினைக்கிறீர்கள்?
இந்த விஷயத்துல பொது பொது
சரி
இல்லை.
உடன்பாடு இருக்கா?
கொடுங்க. சரி, காம்ப்ரஹென்சிவான ஒரு அசஸ்மெண்ட், அதாவது முழுமையாக எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், எவ்வளவு பேருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கிறது, அவர்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரத்தில் நடக்கிற சகல விடயங்களை கொண்ட ஒரு தரவுக்கோவை முழுமையான ஒரு தகவல் திரட்டப்படாமல் இன்று வரை இருக்கிறது என்கிறார். இனப்படுகொலை செய்கிற அரசாங்கத்திடம் அந்த மக்களை காப்பாற்றுமாறு எந்த தைரியத்தில் கேட்கிறீர்கள் என்பதை கேள்வி. நீங்கள் நீங்கள் என்ன இது?
நிச்சயமா இந்த விடயத்திலே தா தாயகத்திலே இருக்கின்ற அமைப்பு, குறிப்பாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் சொல்லப்படுகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாரிய தவறை இழைத்துக் கொண்டு வருகின்றது. இப்போ இங்கே பல அமைப்புகள், நான் ஒரு ஊடகவியலாளராக குறிப்பிட்டேன், இங்கே பல அமைப்புகள் அங்கே நாட்டில் இருக்கிறதுக்கு உதவி செய்வதாக குறிப்பிட்டார். ஒவ்வொரு சனிக்கிழமை நடக்கிற ப்ரோக்ராம்கள், இங்கே நடக்கிற ப்ரோக்ராம்ல நாட்டுக்கு உதவி செய்வதற்காக நடக்கப்படுகிறது. இவர்கள் யாரை கொடுக்கிறார்கள், என்னதை கொடுக்க, நான் பணம் கையாடல் செய்கிறார்கள் குறிப்பிடவில்லை. ஆனால் அவர்களுக்கிடையிலே பேசிக்கூடிய எதுவும் செய்யல. நான் ஒரு ஊடகவியலாளராக எங்களுக்கு இங்கே கூட யாரும் தெரிவிப்பதில்லை என்ன செய்கின்றோம் என்று. ஆனால் சக்தி டிவியிலே ப்ரோக்ராம் போடுகிறார்கள், போராளிகளுக்கு உதவி வழங்கவில்லை, உதவி வழங்குற பற்றி தங்களுக்கு தெரியாது என்று. இப்போ இந்த விடயத்தை வந்து இங்கே இருக்க உதவி அமைப்புகள்லாம் எங்களுக்கு தெளிவுபடுத்தணும் என்ன நடக்கிறன்ற விடயத்தை. ஆனால் தற்காலிக உதவிகள் செய்ய வேண்டாம் என்று நாங்கள் யாருமே கூறவில்லை, செய்யத்தான் வேண்டும். சிவந்தன் சொல்ற அதைத்தான் எல்லாரும் அதைத்தான் சொல்கிறோம், தொடர்ந்து செய்து கொண்டும் இருக்கின்றோம். ஆனால் இந்த உதவியோடு தான் தொடர்ந்து இரு இந்த சமூகம் இருக்க போகின்றதா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இப் அங்கே இருக்க மக்களை பொருளாதாரத்தில் மேம்படுத்துவதானால் ஒரு ஸ்திரமான அரசியல் நிலைமை ஒன்றை உருவாக்க வேண்டும். இல்லைன்னா நாங்கள் ஒன்றை உருவாக்க அழிக்கப்படலாம், இராணுவம் அந்த இடத்தை ஆக்கிரமிக்கலாம், ஒரு ஃபேக்டரி அங்கே போடலாம், அந்த ஃபேக்டரியை நாளைக்கு இராணுவம் ஆக்கிரமித்தால் ஒரு கேட்கறதுக்கு இல்லை. இப்போ நான் திருப்பி திருப்பி கேட்கின்றால் இந்த வரவு செலவு திட்டத்திலே பாதுகாப்பு செலவு அதிகரித்த வரவு செலவு திட்டத்தை முழுமையாக ஆதரித்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு திரும்ப வந்து எங்கள்கிட்ட அரசாங்கத்திட்ட பணம் இல்லை நீங்களாம் செய்யணும் என்று கேட்கல, அது எங்களுக்கு ஏன் என்று தெரியல.
சொல்லுங்க, நீங்க நீங்க சொல்லுங்க. உண்மையில் இந்த இடத்தில் இந்த கம்ப்ரஹென்சிவ் ரிப்போர்ட் பற்றி நாங்கள் திரும்ப ஒருக்கா வர வேண்டியிருக்கு. அதுக்கிடையில் நீங்க சொல்லுங்க, நீங்க நீங்க தான் சொல்றீங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உத்தியோகபூர்வமாக பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் நீங்கள் என்ன சொல்லுங்க?
நான் நான் அதாவது ஒரு யுத்தத்திற்கு அப்பால் கடந்து வார ஒரு சமூகம் தன்னுடைய அழிவு என்ன, தனக்கு நடந்த அழிவு என்ன, இதிலிருந்து மீளுவதற்கான துறை சார்ந்த திட்டம் என்ன என்பதை செய்யவில்லை என்பது நான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்தாலும் சில விஷயங்களை நாங்கள் இங்கே உண்மையாக பேச வேண்டும், அதை ஒப்புக்கொள்கிறேன்.
ம்
வார்த்தையின் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் சமர்க்களம்.